உங்கள் வீட்டிலே கட்டில் சொகுசாக இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஏதோ ஒரு வகையிலே செல்வச் செழிப்பு இருக்கிறது என்பதுதான் பொருள்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் மிக மிக முக்கியம்ன்றான். ஆயுள், ஐஸ்வர்யம், இது ரெண்டையும் தரக்கூடிய ஒரு வழிபாடு. எங்கே சென்றாலும் எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன். நீர் என்பது செல்வத்தை குறிக்கக்கூடியது. இந்த கண்ணீரை துடைக்கக்கூடிய நீராக அமைபவள் அந்த பராசக்தி. செல்வ பெறக்கூடிய வழியாக அமைவது என்பது மகாலட்சுமி வழிபாடு. இந்த தைரிய லட்சுமி மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற எல்லா லட்சுமியும் தானாக வந்துடும். அந்த ஓம் கஜலக்ஷ்மியை நமஹ, ஓம் தனலக்ஷ்மியை நமஹ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொருட்கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து மங்களங்களும் பெருகட்டும். ஐயா, வாழ்க்கையிலே எங்களுக்கு பொருளாதார வசதிகள் வேண்டும் என்று கவலையுடன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அடியேன் அறிவேன். அருளில்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருளில்லார்க்கு எவ்வுலகம் இல்லை என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. கையில் காசு இல்லைன்னு சொன்னால் நிழலும் கூட சற்று நகைக்கும் என்று சொல்லக்கூடிய பரிதாப நிலைதான் இந்த கலியுகத்திலே இருக்கிறது என்பது சத்தியமான ஒரு உண்மை. இந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் குணத்தை காட்டிலும் கலியுகத்திலே எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்று பலரும் மனம் வருந்தி இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஒரு வகையிலே என் பொருளாதார மேன்மை வந்துவிடாதா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போது வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் மிக மிக முக்கியம்ன்றான். ஆயுள், ஐஸ்வர்யம், இது ரெண்டையும் தரக்கூடிய ஒரு வழிபாடு. அந்த வழிபாடு இனிமையானதாக இருக்க வேண்டும், எளிமையானதாகவும் இருக்கணும். எங்கே சென்றாலும் எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன், இதுதான் நிலைமையாக இருக்குது. ஒன்றாந்தேதி வந்தால் புது மாதம் பிறந்து விட்டதுன்னு மகிழ்ச்சிக்கு பதிலாக, ஐயையோ புது மாதம் வந்து விட்டதா சார், நான் இஎம்ஐக்கும் கிரெடிட் கார்டு பில்லுக்கும் எங்கே செல்லுவேன், யாரிடம் கையேந்துவேன் என்றெல்லாம் வருந்தக்கூடியனர். அதுவும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் நமக்கு பொருளாதார மேன்மையை தரக்கூடியவர். இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகமானது மூன்று நட்சத்திரங்களின் ஆளுமையை கொண்டது. அது எந்த நட்சத்திரம்? ஒன்று லக்னம் என்று சொல்லக்கூடியதிலே அபபரணி நட்சத்திரமாகவும், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே பூரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமாகவும், பூரத்துக்கு சன்னமே கட்டில் தாங்க.
உங்கள் வீட்டிலே கட்டில் சொகுசாக இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஏதோ ஒரு வகையிலே செல்வச் செழிப்பு இருக்கிறது என்பதுதான் பொருள். அதுவும் ஒன்பதாம் இடமாகிய காலபுருஷ தத்துவத்திலே தனுசு ராசியிலே பூராடமாகவும், அந்த பூராடம் என்பது நீர் தேவதை. ஒரு இடத்துல இருக்கீங்க, அங்கே நீர் இருக்கிறது, செல்வச் செழிப்பு இருக்கிறது என்றுதான் பொருள். நீங்கள் வேணால் அன்மன் கையில் என்னங்க இருக்கும்? கையிலே ஒரு கும்பக்கலசம், அந்த கும்பக்கலசத்திலே நீர். அப்போ நீர் என்பது செல்வத்தை குறிக்கக்கூடியது. உங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய நீர். வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டம், இந்த கண்ணீரை துடைக்கக்கூடிய நீராக அமைபவள் அந்த பராசக்தி. இதிலே செல்வ பெறக்கூடிய வழியாக அமைவது என்பது மகாலட்சுமி வழிபாடு. எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டோம் ஐயா, என்னென்னமோ பரிகாரம் பண்ணிட்டோம், எதுவும் நடக்கலை. வீட்டில் ஒரு நாள் ஒன்றாந்தேதி வந்தாலே ஏதோ பணம் வருது, வட்டிக்கு போயிடுது, கையில் காசு இல்லை. எல்லாருக்கும் நிகழக்கூடிய ஒரு சூழல். அதை தீர்ப்பதற்கு நான் இன்று இரண்டு விதமான மந்திர வழிபாடுகளை சொல்லப் போகிறேன். பிறகு ஆலயம் சார்ந்த ஒரு வழிபாட்டையும் பின்னால் தரப்போகிறேன். முதல் வழிபாடு, நீங்கள் மகாலட்சுமிக்கு எத்தனையோ பெயர் இருந்தாலும் எட்டு பெயர்களை, இப்போ நான் சொல்ல போகிற எட்டு பெயர்களை வரிசையாக சொல்ல துவங்குங்க அல்லது கேட்க துவங்குங்கள். இதிலே இந்த வரிசை என்று சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமானது. ஓம் கஜலக்ஷ்மியை நமக. அப்படியே பின்னாடி சொல்லுங்க, ஓம் கஜலக்ஷ்மியை நமக. மீண்டும் அடுத்ததாக ஓம் தனலக்ஷ்மியை நமக. நீங்களும் இதை பார்த்துட்டு அப்படியே சொல்லுங்க. மீண்டும் சொல்கிறேன், ஓம் தனலக்ஷ்மியை நமக, ஓம் தானியலக்ஷ்மியை நமக. அடுத்தது என்னங்க? ஓம் தானியலக்ஷ்மியை நமக. அப்போது முதல்ல கஜலக்ஷ்மி அப்படின்னு இந்த கஜலக்ஷ்மின்ற பேரை சொல்லிக்கிட்டே இருந்தா ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷன் இல்லை, ஏதோ ஒரு வகையிலே ஆஃபீஸில் ப்ரமோஷன் வந்துட்டால் நல்லாதாங்கய்யா இருக்கும். ஜோசியர்கிட்ட போனேன், என் தசாம்சத்தில், தசாம்சம் என்பது ஒரு வர்க்க சக்கரம், அதில் எட்டுக்குடையோன் திசை நடக்குதுங்களாம். வேலையில் அவ்வளவு சிக்கலுங்கய்யா. பத்தாம் இடத்துல ராசி கட்டத்தில் தேவையில்லாத ராகு சென்றுட்டு இருக்கார். ஆஃபீஸில் ப்ரெஷர் மேலே ப்ரெஷருங்க, ப்ரமோஷன் கிடைக்குமானே தெரியலைங்க, என்ன நடக்கும்னு தெரியல. இத்தனை நாள் நான் உழைச்சிட்டேன், திடீர்னு வேலை வாய்ப்பு லே ஆஃப்ன்றாங்க, பயமாக இருக்குங்க ஐயா. அவங்கெல்லாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்க? கஜலக்ஷ்மி, ஓம் கஜலக்ஷ்மியை நம. ரெண்டாவது, வீட்டில் இருக்குங்க, சம்பளமெல்லாம் வருதுங்க, நல்ல சம்பளம், இஎம்ஐக்கு போயிருதுங்க. குழந்தை ஒரு கடைக்கு போகுது, ரெஸ்டாரண்ட்டுக்கு, அப்பா ஒரு நல்ல சாப்பாட்டை வாங்கித்தாங்கப்பான்னு கேட்குது, என்னால் முடியலைங்கய்யா. அவங்களுக்கு நல்ல ஒரு தனம் தேவை, பாக்கெட்டில் பணம் என்று சொல்லக்கூடிய தனம் தேவை. ஓம் தானிய லக்ஷ்மியை நமக சொல்லலாம், இல்லாட்டி தனலக்ஷ்மியை நமக அப்படின்னும் சொல்லலாம். அதே போல் தைரியலக்ஷ்மி அடுத்ததாக. முதல்ல என்ன சொன்னேங்க? கஜலக்ஷ்மி, பிறகு தனலக்ஷ்மி, மூன்றாவதாக தானியலக்ஷ்மி. அதை தாண்டி தைரியலக்ஷ்மின்னு ஒன்று இருக்குங்க. இந்த தைரியலக்ஷ்மி எதுக்குன்னா ஜாதகத்தில் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம். ஐயா வரன் வருதுங்க பையனுக்கு, கல்யாணம் பண்ண மாட்டேன்றான், அவனுக்கு மனசுக்குள்ள பயம், வருமானம் இல்லைங்கய்யா, எங்கே போய் என்ன செய்யறதுன்னு தெரியலைங்க. மூன்றாம் இடம் என்பது வீரியஸ்தானம். இந்த தைரிய lakshmi மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற எல்லா லக்ஷ்மியும் தானாக வந்துடும். அந்த தைரிய lakshmi என்று சொல்லக்கூடியது நான்காவதான பேர். அப்போது இந்த ஓம் தைரிய லக்ஷ்மியை நமக. சிலருக்கு இந்த சைக்கலாஜிக்கலாக ஏதோ ஒரு பயம் இருக்குதுங்க. ராசி கட்டத்தில் இந்த எட்டாவது இடத்துக்கு இந்த சந்திரன் போகுது இல்லைங்களா, அதை நம்ம என்ன சொல்கிறோம்? சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தினால் பாதிக்கப்பட்டவங்க, இல்லைன்னா எட்டுக்குடையோன் திசை நடக்கிறதுனால பாதிக்கப்பட்டவங்க, இந்த சைக்கலாஜிக்கலாக ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு பயங்க, தேவையில்லாத கனவுகள் ஓடிட்டு இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்கிறவங்க, லக்னாதிபதிக்குலேருந்து சந்திரன் எட்டிலே சென்றாலும் சரி, அல்லது சந்திரனே சிலருக்கு லக்னத்திலிருந்து எட்டில் இருக்கும், இல்லைன்னா சந்திரன் நீச்சமாக இருக்கும், இவங்கெல்லாம் சொல்ல வேண்டியது ஓம் தைரிய லக்ஷ்மியை நமக. இதை சொல்ல சொல்ல அந்த தைரியம் என்பது வரும். அடுத்தது சந்தான lakshmi, ஓம் சந்தான லக்ஷ்மியை நமக. இது எதுக்குன்னாங்க, நம்ம ஐந்தாம் இடம் ஜாதகத்தில் வீக்காக இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்ல வேண்டிய பெயர் சந்தான lakshmi. அப்போது முதலிலே சொன்னது கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, சந்தான lakshmi சொல்லிட்டேன். ஐயா குழந்தையெல்லாம் நல்லா பிறந்துருச்சுங்க, படிப்பில் ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டு இருக்குங்க ஐயா, போகிறாங்க ஸ்கூலுக்கு, கல்வியில் ஏதோ டீச்சர் சொல்லிக்கிட்டே இருக்காருங்க, எனக்குமே ஞாபகம் மருதி அப்பப்போ வந்துருந்துங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. லக்னாதிபதி மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்துட்டா அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் என்பது சராசரியை விட அதிகமாக இருக்கும். அதுக்கு பேர் தீமந்த யோகம்னு பேர். அதே போல் ஜாதகத்தில் குரு, சூரியன், ராகு, கேதுவின் நிலைமையை பொறுத்தும் சிலருக்கு அறிவின் தன்மையை சொல்லலாம். எல்லாருக்கும் அவ்வாறு சிறப்பாக இல்லைன்னா வித்யாலட்சுமியை நமக இந்த பேரை சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு கல்வியிலே ஒரு மேம்பாடு ஏற்படும். அடுத்ததாக இதெல்லாம் இருந்தாலுங்க வீட்டில் ஏதோ ஒரு குறை இருக்குங்க. வீட்டுக்குள்ளே போகிறோங்க, வீட்டில் ஈசான்யம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஈசான்யத்தில் தெரியாமல் நான் அப்பார்ட்மெண்ட் வாங்கினேங்க, பாத்ரூம் அமைஞ்சிருச்சுங்க, பெரிய தோஷமாயிருச்சுங்க, எந்த விதத்துலேயும் பணம் தங்கவே மாட்டேனுதுங்க. இது ஒன்று சொல்கிறவங்க இருக்காங்க. நல்ல தசாபுத்தி நடக்கும், ரெண்டு குடியோன் பதினொன்று குடியோன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி அமோகமாக இருப்பான். ஏனினும் ஏதோ ஒரு காரண காரியத்தினாலே மனம் வெறுமையாக இருந்து விட்டால் அதற்காக நாம் சொல்ல வேண்டியது என்பது ஆதிலக்ஷ்மி. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக. மீண்டும் வருகிறோம். எல்லாம் இருக்குங்க வாழ்க்கையில். இந்த சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பிரபஞ்ச ஆற்றல், ஆறா, ஒரு சைக்கிக் பவர், நமக்கு சித்திகளை அடைய வேண்டிய சூழ்நிலை, அதற்கு சொல்ல வேண்டிய பெயர் விஜயலட்சுமி. அப்போது ஓம் விஜயலட்சுமியை நமக. மீண்டும் ஒரு தடவை பேர் அப்படியே வரிசையாக சொல்கிறேங்க. தினமும் இந்த பெயரை சொல்ல துவங்குங்கள், கேட்க துவங்குங்கள். நூற்றி எட்டு நாட்கள் இது நடந்து கொண்டே இருந்தால் அப்போது மகாலட்சுமி எங்கெங்க இருக்கா? நம்ம புத்தியில் இருக்கிறாள் என்று சொல்லுகிறார்கள், நம் எண்ணங்களில் இருக்கிறாள் என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த பெயரைங்க நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் யோசிக்கிறீங்க, ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறீங்க, அங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் ஒரு ப்ரொஜெக்டர் ஒரு காட்சியை காட்டுகிறது. கற்பனை செய்து கொள்ளுங்கள், அந்த ஸ்க்ரீன் என்பது பிரபஞ்சம். அதில் அழகான வண்ணமயமான காட்சிகளை காட்டக்கூடிய ப்ரொஜெக்டர் என்பது மகாலட்சுமியின் பெயர். இந்த மகாலட்சுமியின் பெயரை சொல்லிட்டா பணம் மட்டும் இல்லைங்க, மனசு நிம்மதியும் வரும். பணமும் மகாலட்சுமியின் ஒரு வடிவம்தான். அப்பொழுது கையில் இருக்கும் பணம் லாஸ் ஆனால் கைலாசில் இருக்கக்கூடிய சிவன் வாழ்க்கையில் முன்னேற நமக்கு தந்த வரம்தான் இந்த மகாலட்சுமியின் மந்திரம். இதில் என்னன்னா இன்னொன்று தெரியணுங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பான்னு. அது என்ன இடம் அப்படின்னா, மகாலட்சுமிக்கு மனசில் நாம் இடத்த கொடுத்துட்டா மடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம புத்தியில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கும் இல்லைங்களா, ஒரு மடத்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டானுங்க, அதனால லாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மகாலட்சுமிக்கு மனசில் இடத்த கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மடத்தை நீக்கிடுவா. அதனால் மகாலட்சுமியின் பெயரை சொல்ல துவங்கிடுங்க. அதற்கு பிறகு நடக்கக்கூடியதை நீங்களே எதிர்பார்க்காத அற்புதங்களாக இருக்கும். நான் இப்போ இந்த எட்டு பேரையும் மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன். ஓம் கஜலக்ஷ்மியை நமஹ, ஓம் தனலக்ஷ்மியை நமஹ, ஓம் தான்யலக்ஷ்மியை நமஹ, ஓம் தைரியலக்ஷ்மியை நமஹ. ஓம் சந்தானலக்ஷ்மியை நமஹ. ஓம் வித்யாலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஜெயலக்ஷ்மியை நமஹ. இனி வாழ்க்கையிலே எங்கும் லக்ஷ்மிகரம் என சொல்லக்கூடிய செல்வ நிலை பெருகட்டும். சிவ சிவ.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.